ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Mister Micro sculpture M M S Rajesh பேசுகிறேன். இந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ எல்லாருமே ஒரு சின்ன விஷயத்தில் வந்து டெவலப்மெண்ட் ஆகி இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஃப்ளாஷ்பேக் ஒன்று இருக்குல்ல. இப்போ நான் இப்போ வந்து இந்த மைக்ரோ ஸ்கல்ப்சர் ஒர்க்கு இந்த மாதிரி பண்ணுறேன். இதில் எனக்கு எப்படி இந்த ஆசை வந்தது, எப்படி நான் இந்த ஒர்க் பண்ணுறதுக்கு கற்றுக்கிட்டேன், அந்த மாதிரி என்னோட இது தெரியும் உங்களுக்கு ஆசையாக இருக்கும். எனக்கும் சொல்லணும்னா ரொம்ப நாள் ஆசை தான். எனக்கு ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்பல இருந்து இந்த மாதிரி இதில் இன்ட்ரெஸ்ட்டு. நான் எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் ஒரு அழகான ஒரு மரத்தில் செஞ்ச யானை பொம்மை ஒன்று இருக்கும். பாட்டி வீட்டில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு செவன் எயிட் அந்த மாதிரி ஏஜ் தான் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வீட்டில் ஒரு மர பொம்மை ஒன்று இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் யானை பொம்மை சின்ன சின்ன பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஏதோ வீடு கிளீன் பண்ணும்போது ஒரு நாள் வந்து அந்த யானை பொம்மையோட கால் உடைஞ்சிருச்சு. மரத்துல செஞ்ச பொம்மை கால் உடைஞ்சிருச்சு. அந்த கால் கூட்டி வீசி எங்க கிளீன் பண்ணி அள்ளி வீசிட்டாங்க. ரொம்ப நாளாவே அந்த யானை பொம்மை மூணு காலில் தான் நிற்கும், ஒன் சைடு கிராஸ்ல தான் நின்றுட்டு. அதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். ஏன்னா அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பொம்மை. இப்போ என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டே இருந்துட்டு அந்த கால் மட்டும் ஒரு சின்ன ஒரு குச்சி எடுத்து அதுக்கு அதை மெஷர் பண்ணி தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்போ அந்த காலை மெஷர் பண்ணி அதுக்கு தகுந்த என்ன கிராஸ்ல கட் ஆகிருக்கோ அதே போல அந்த குச்சியையும் கிராஸாக கட் பண்ணி ஒரு சின்ன ஆணியை எடுத்து அதுக்கு அந்த முட்டில் அடிச்சுட்டு அதே போல அந்த காலு போலவே வந்து பிளேட்ல செதுக்கி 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 அதுக்கு இன்னொரு காலை உருவாக்குனேன். அதை பார்த்துட்டு பாட்டி ரொம்ப பாராட்டினாங்க. பரவாயில்ல, இதுல இப்படி ஒரு விஷயம் பண்ணிட்டேன், அது நொண்டி யானையா இருக்குமோன்னு நினைச்சு பயந்துட்டேன், அதுக்கு கால் கொடுத்துட்டேன். அது நான் கால் செஞ்சு கொடுத்ததுக்கு அப்புறம் அது கம்பீரமா நிக்கிறத பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஃபீல் நல்லா இருந்தது. எனக்கு நான் நினைச்சிட்டேன் அந்த பொம்மைக்கு உயிர் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் அந்த மாதிரி ஒரு சின்ன வயசுல. அதுல இருந்து தான் எனக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகள் இருந்தது. அதுக்கப்புறம் களிமண்ணுல வந்து பாத்தீங்கன்னா பாம்பு உருவம் செய்வேன். செஞ்சு வீட்டுல வச்சப்போ ஒரு நாள் பாட்டியோட கனவுல வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது கொண்டு போய் தண்ணியில கரைச்சி போயிட்டேன். ஆஹ் அப்ப அந்த அளவுக்கு அது நேச்சுரலா இருந்திருக்கு. அவங்களுக்கே அதை பார்க்கும்போது பயம் வந்துருச்சு. அதை நான் கலையா பார்த்தேன், அவங்களுக்கு ஒரு இதா பார்த்துட்டு அப்படியே கரைச்சிட்டாங்க. சரி ஓகே, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்ததுதான் உம் இந்த மாதிரி இப்ப இந்த அளவுக்கு கொண்டு வந்து டிஜிட்டல் அளவுக்கு கொண்டு வந்து யூடியூப்ல வரைக்கும் நம்ம வந்து பண்ணிட்டோம். அப்புறம் மெயினா என்னோட எக்யூப்மெண்ட்ல ஒன்று வந்து பாத்தீங்கன்னா இதுதான் நைஃபு. இந்த நைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த டிப்ல ஒரு இது தெரியும் உங்களுக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று ஆடிட்டே இருக்கா. இது எப்படின்னா ஒரு கப்பிள்ஸ் அதை நானே செஞ்சு வேக்சில் செஞ்சு மெட்டலில் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த டூல்ஸில் வந்து நான் அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச டூல். அதனால பக்கத்துலேயும் கிளாஸஸ் எடுக்கிறோம். மூணு இடத்துல எடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஃபியூச்சரில் எங்கெங்கே பண்ண போகிறோங்கிறத சொல்கிறேன். இதுவும் நம்மளுடைய ஆஃபீஸ் செட்டப் தான். இதுலேயும் குழந்தைங்களுக்கு ட்ரைனிங் இப்படி ஒன் டு ஒன், அதாவது இந்த ஒர்க்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துல இருந்து சொல்லி கொடுத்தாதான் ரொம்ப ஈஸியாக புரியும் அவங்க. ஏன்னா இது மெயின் குழந்தைகளுக்கு உண்டானது அல்ல. ஏன் அப்படின்னாக்கா இதெல்லாம் ரொம்ப ஷார்ப்பான பிளேடு. இதுல வந்து என்ன ஆகும் அப்படின்னா நம்மளே பெரியவங்களே பென்சில் சீவும் போது பார்த்தீங்கன்னா ஏதாவது கட் ஆயிடும், அதனால பயம் இருக்கும். அதனால இது குழந்தைங்களுக்கு உண்டான கண்டென்ட்டே கிடையாது அப்படின்னு சொல்லி தான் நான் யூடியூப்ல வந்து அப்லோட் பண்றேன். கண்டிப்பா கொஞ்சம் ஒரு செவன்டீன் எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலே இருந்தது அப்படின்னா நம்ம சொல்லிக் கொடுக்கறத அவங்களால ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும், சேஃபாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால இது இருக்கு. யாராவது ஆர்ட் நாலேஜ் இருக்கு, மைக்ரோ ஆர்ட்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னாக்கா கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. யூடியூப்ல நம்பர் இருக்கு, இல்லைன்னா கமெண்ட்ஸ்ல வந்து நம்பர் கேளுங்க. என்னால் முடிஞ்ச சப்போர்ட் செய்கிறேன். உங்களையும் ஒரு மைக்ரோ ஆர்டிஸ்டை உருவாக்குறது உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். Thank you friends, thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஃப்ளாஷ்பேக் நிறைய இருக்குது, எல்லாம் சொல்கிறதுக்கு சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. டைம் வரப்ப நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் சின்ன சின்ன அப்டேட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கேன், நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்துட்டு இருக்கேன். இன்னும் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு என்னால் தெரிஞ்ச அளவுக்கு என்னால் எவ்வளோ பெஸ்ட் கொடுக்க முடியுமோ நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக ஃபியூச்சர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுடைய ஆதரவு என்றைக்குமே எனக்கு வேணும். நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது சஜஷன் இருந்தாலும் சொல்லுங்க, நான் என்னோட இதில் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். Thank you friends, thank you so much.